சபாநாயகர் செல்வத்திற்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை காங்கிரஸ் ஆதரிக்கும் என காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ள இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கடிதம் குறித்து சிறப்பு நீதிமன்றத்தை கூட்டி விவாதிக்க வேண்டும். சிறப்பு நீதிமன்றத்தை கூட்டினால் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்தை காங்கிரஸ் ஆதரிக்கும் என்றார். மேலும் சபாநாயகர் மீது கூறும் புகார்களுக்கு எதிர்க்கட்சிகளிடம் மாற்று கருத்து இல்லை. சபாநாயகர் அனைத்து விஷயங்களிலும் தலையிடுகிறார், தொடர்ந்து அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் என்றும், சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் இந்த சட்டத்தை மீறி சபாநாயகர் செல்வம் செயல்படுகிறார். எனவே அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை காங்கிரஸ் ஆதரிக்கும் என்று தெரிவித்துள்ளார்.